பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா புத்து காளான்ன்றது கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. இப்போ புத்து காளான் எடுக்க போகிறோம் with my family. Come on, வாங்க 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 வாங்க. புத்துல வந்து காளான் இருக்காமா? ஆ, இதுதான் புத்துங்க, பார்த்துக்கங்க. ஓ my God, வாங்க வாங்க. காட்டு காமி. ஆ, இது பேர் தான் புத்து காளானா? எப்படி இது வரும்? ஆ? புத்தே காணா, ஆனால் காளான் பண்ணுறேன். ஆ, ஏதோ ஒன்று எடுங்க. ஆ, புத்து காளான் எடுக்கிறோம். புத்து புத்து காளான்.
இதுதான் புத்து காளான். நீட் நீட்டாக இருக்கும்.
காட்டு. காட்டு. இதான் புத்து காளானா? ஐய், இறங்க கீழே கீழே, இங்க பாம்பு இருக்கு, வந்துருங்க.
இதான் புத்துக்காளான்.
எட்டா எட்டா எட்டா.
இதான் புத்துக்காளான் பாருங்க. எங்க தேனு. இந்தாங்க புத்துக்காளான்.
ரெண்டு.
அப்பா புத்துக்காளான்.
சரி, வை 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 வை. ஏட்டா இரு, ஒன்று ஒன்று ஃபஸ்ட்டு நோ எப்படி எடுக்கிறேன்னு பார்ப்போம்.
வருதான்னு பார்க்க.
ஏதாவது ஒன்று இருக்கா பாரு, எடுக்கும் போது காட்டு. ஏதோ ஒன்று எடு.
எட்டவாமா?
எட்டா எட்டவாமா.
இது பூத்துச்சு. இது வேணா ஒரு வீடியோ எடு.
எது?
இது இருக்கு. எட்ட வாங்கலாமா?
எட்டவாமா எட்டவா ஏமா.